மகா, நம்ம திருநெல்வேலி வள்ளியூரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பலாப்பழம் வாங்கினேன். இந்த பலாப்பழம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டத்தில் உள்ள அண்ணன் வந்து பார்த்திங்க அப்படின்னா சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தார். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வள்ளியூரில் மட்டுமே அவர் வந்து ஒவ்வொரு சீசனுக்குமே வந்து இந்த பலாப்பழத்தை சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமாக சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அந்த அண்ணன் பேர் தெரில, ஆனால் அந்த அண்ணன் சொன்னாங்க, தம்பி இந்த மாதிரி நான் இருபது வருஷமாக அந்த இடத்துல ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், பலாப்பழம் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கேன் ஒவ்வொரு சீசனுக்கும், நீங்கள் நம்பி இந்த பழத்தை வாங்கிட்டு போங்க, நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாப்புல. உண்மையிலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா பழம் சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குமாக்கா. அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம தென் மாவட்டத்துக்காரங்களுக்கு கண்டிப்பாக தெரியும், திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, முக்கியமாக நம்ம கன்னியாகுமரி. ஏன் கன்னியாகுமரி அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா இந்த பலாப்பழம் எங்கள் ஊர் சைடு அதிகமாக விளையிறதே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் கன்னியாகுமரி அப்படின்னு சொல்லலாம். எங்கள் திருநெல்வேலியோட நட்பு மாவட்டம் கன்னியாகுமரி marthandam சைடு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பலாப்பழம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இதே மாதிரி கன்னியாகுமரி பற்றி சொன்னோம் அப்படின்னா நிறைய சொல்லிக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம். அந்தளவுக்கு ஒரு தனி ஸ்பெஷல் தான் நம்ம குமரி மாவட்டம். அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா முக்கியமான ஒரு கருத்து, நம்ம தென் மாவட்டத்தில் உள்ளவங்களுக்கு தெரியும் என்ன இருக்குது பார்த்திங்களா, அந்த பலாப்பழ கொட்டை இருக்குல்ல, இந்த பலாப்பழம் கொட்டையை வந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒரு பாத்திரத்தில் போட்டு அதை நல்லா வரட்டி எடுத்து அதை சாப்பிடுவோம். அது உண்மையிலே அந்த கொட்டை சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இன்னும் ஒரு சில பேர் என்ன பண்ணுவோம் அப்படின்னா அந்த இந்த பலாப்பழத்தை கொட்டையை எடுத்து தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு உப்பு போட்டு அதை நல்லா கொதிக்க வச்சு இறக்கி சாப்பிடுவோம், அவிச்சு சாப்பிடுவோம். உண்மையிலே வந்து பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும் மக்கா. இந்த மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பலாப்பழத்திலே பல விதமாக இருக்குது. பலாப்பழத்தில் வகைகளும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. எங்கள் ஊர் சைடு நிறைய சொல்லுவாங்க, சக்கை பழம்பாங்க, ஊளமுக்கு பழம்பாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி நிறையா பேர் சொல்லிக்கிட்டே போய்கிட்டே இருப்பாங்க. அது பெரிய ஆட்களுக்கு தெரியும், நமக்கு வந்து ஒரே பேர் பலாப்பழம் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியும். உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இதோட டேஸ்ட்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இப்போ கன்னியாகுமரியில் உள்ளவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்போதுமே கிடைக்கும். அதனால் அவங்களுக்கு வந்து அந்தளவுக்கு எப்படின்னு தெரில. ஆனால் எங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து கொண்டு வந்து சேல்ஸ் பண்ணால் தான் உண்டு. அங்குள்ள விவசாயிகள் அவங்க வந்து வச்சுருப்பாங்க. உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊருக்காரங்க தான். அடுத்து கன்னியாகுமரி வந்து அடுத்த ஊர்லாம் இல்லை, நம்ம ஊர் தான். உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் கன்னியாகுமரியில் உள்ள பலாப்பழம் உண்மையிலே சூப்பராக இருக்கும் மக்கா. நீங்களும் வாங்கி சாப்பிடுங்க, மார்த்தாண்டத்தில் உள்ளது. அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பலாப்பழத்தை யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க அப்படிங்கிற மறக்காமல் சொல்லுங்கள் மக்கா.